Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. முதல்ல வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையில வலியுறுத்துகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்மிடத்தில் தேவனுடைய அன்பு இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அன்பு என்பது ஒரு பிரதானமான ஒரு காரியம். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? அவருடைய அன்பு நம்மிடத்தில் வெளிப்பட வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அதே போல வேதவசனம் சொல்லுகிறது, அன்பு மாயமற்றதாய் இருக்க வேண்டும். சிலருடைய அன்பை பார்க்கும் பொழுது உண்மையாய் வருகிற அன்பாய் இருக்காது. பாருங்களேன், உலகத்தில் சில பேர் அன்பு கூறுவார்கள். அந்த அன்பு எதன் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னா, அவங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்கும். ஒருவேளை அது பணமாக இருக்கலாம், அல்லது இவர்களுக்கு பிடித்த ஏதாவது ஒன் ஒரு காரியம் அவர்களிடத்தில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் மாய்மாலமான ஒரு அன்பை செலுத்துவார்கள். அந்த அன்பில் ஒரு டீப் ரிலேஷன்ஷிப் இருக்காது, ஒரு ஆழமான ஒரு உறவாடுதல் இருக்காது, ஒரு ஆழமான ஒரு ஐக்கியம் இருக்காது. அன்பிலே மாய்மாலம் நமக்கு வேண்டாம். வசனம் சொல்லுகிறது, உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. அப்போனா அன்புல மாய்மாலமான காரியம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரும். தேவ பிள்ளைகள் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி என்றால் நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கணும்? நம்முடைய அன்பு பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்தில் பவுல் சொல்லுகிறார். உங்களுடைய அன்பு பரிசுத்தம் உள்ளதாக இருக்கணும். நம்முடைய அன்பு உண்மை உள்ளதாக இருக்கணும். நம்முடைய அன்புல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். ஒரு ரெண்டு பேர் ஜெபிக்க போனாங்க. அதில் ஒருவனுடைய ஜெபம் எப்படி இருந்தது தெரியுமா? உண்மையாக இருந்தது. பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும். நம்முடைய அன்பு பரிசுத்தம் உள்ளதாய் உண்மை உள்ளதாய் இருக்குமே ஆனால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். வசனம் சொல்கிறது, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். இதை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.